இன்று சனி மகா பிரதோஷத்தில் வந்திருக்கக்கூடிய கோத்வாதசி. உலகிலேயே அதிசக்தி வாய்ந்த இந்த கோமாதா மந்திரத்தை இன்று சொன்னவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமணஹிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. கீர்த்தனம் ஸ்ரவணம் தானம் தர்ஷனம் சாபி பார்த்திவ கவாம் பிரதர்ஷ்யதே வீர சர்வபாபஹரம் சிவம். घृतक्षीरप्रदा गावो घृतयोन्यो घृतोद्भवाः घृतनद्यो घृतावर्त स्थामे सन्तु सदा गृहे। घृतं मे हृदये नित्यं घृतं नाभ्यां प्रतिष्ठितं घृतं सर्वेषु गात्रेषु घृतं मे मनसि स्थितं। गावो ममाग्रतो नित्यं गावः पृष्ठत एव च गावो मे सर्वतश्चैव गवां मध्ये वसाम्यहम्। इत्याचम्य जपेत् सायं प्रधाश्च पुरुषः सदा यदन्नात् कुरुते पापं तस्मात् स परिमुच्यते। தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது பாற்கடலிலிருந்து 5 பசுக்கள் வெளிப்பட்டன. அவை நந்தா, பத்திரை, சுரபி, சுசீலை, சுமனை ஆகியவை. இவை பொன்னிறம், கருமை, வெண்மை, புகை, சிவப்பு நிறம் கொண்டிருந்தன. இவற்றின் சந்ததிகளே பூலோகத்தில் நமக்கு உதவியாக இருந்து வருகின்றன. இவற்றில் இருந்து வரும் கோமயம், அதாவது சாணம், கோமூத்திரம், பால், தயிர், வெண்ணெய் ஆகிய ஐந்துமே புனிதமானவை. இவற்றை குறிப்பிட்ட அளவில் கலந்து சிவபெருமானுக்கு செய்யும் அபிஷேகத்தையே பஞ்சகவ்ய அபிஷேகம் என சொல்லப்படுகிறது. இப்பசுக்களிலேயே மும்மூர்த்திகள், சத்தியம், தர்மம் என்று எல்லா தேவதைகளும் வசிக்கின்றனர். செல்வ வளங்களையெல்லாம் நமக்கு தரும் திருமகளான மகாலட்சுமி இந்த பசுவின் பிருஷ்டபாகத்தில், அதாவது பின்புறத்தில் வசிக்கின்றாள். இப்பகுதியை தொட்டு வழிபட்டாலே முன்ஜன்ம பாபங்கள் அனைத்தும் விலகும். காலையில் எழுந்ததும் பசுவை தொழுவது காண்பது சுபசகுனமாகும். தெருக்களில் கூட்டமாக பார்த்தால் இன்னும் விசேஷம். பாற்கடலில் பிறந்த 5 பசுக்களும் கோலோகம் என்னும் பசு உலகில் இருந்து அருள் பாலிப்பதாக நமது சாஸ்திரங்கள் சொல்கின்றன.
பசுவை தெய்வமாக வழிபட்டால் கோலோகத்தை அடையும் பாக்கியமும் வைகுண்டத்தையே அடையும் பாக்கியமும் தரும் என்று நமது வேதங்கள் சொல்கின்றன. அப்படிப்பட்ட விசேஷமான இன்றைய நாள் கோத்வாதசி என்று இன்றைய பதிவில் பார்த்த கோஸ்தோத்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொன்னாலோ கேட்டாலோ கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது பலஸ்ருதி. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இன்று கோத்வாதசி என்று பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகாபெரியவா போற்றி.